சார் சார் என்ன சார் பண்றீங்க?
இப்போ நாங்கள் வந்து வந்து முக்கிய பயிராக கடலை போட்டிருக்கோம்.
ஆ
ஊடு பயிராக நாங்கள் வந்து முருங்கை போட்டிருக்கோம்.
ஆ
இப்போ பதினஞ்சு நாளுக்கு மேலே நம்ம வந்து களைக்கொல்லி அடிப்போம். பிசி ஃப்ளக்ஸ், பட்டேலா, எமோஜிங்கிற மருந்து அடிப்போம்.
ம் ம்
அதை அடிக்கிறப்ப ஒரு நாசில் போட்டு அடிக்கிறப்ப நாங்கள் இது இப்படியே ஆட்டுவோம். அது வந்து ஆ ஆமாம், அப்படி அடிக்கிறப்ப இந்த முருங்கையில் படுற இடம்லாம் கருகுது.
கண்ணாமண்ணு ஆட்டி ஆட்டி அடிச்சுட்டு போறது. பட்டா கறிக்கிடுமா?
ஆமாம் ஆமாம், கருகிடும்.
ஆ
இந்த லான்சர் யூஸ் பண்ணுறப்ப இங்கே பாருங்களேன், கிட்ட வரையும் போனாலுமே இந்த ஊடு பயிராக நான் போட்டிருக்கேன்ல, இந்த முருங்கைக்கு எந்த ஆபத்தும் வர்றதில்லை.
ஆ ஆமா, இது கொஞ்சம் சேஃபா அடிச்சிருது, அது மேல படுறது இல்ல.
அதனால தாங்க.
பரவாயில்லங்க, நல்ல ஐடியாவா இருக்குங்க இது.
ஆமாம்,
இந்த மாதிரி ஐடியாலாம் உங்களுக்கு கிடைக்குது.
நான் சிலால இருக்கிற சுசிலா அக்ரி கிளினிக்கு போனேங்க.
ஆ
போயிட்டு இது போல் களைக்கொல்லி கேட்டேன். பதினஞ்சாம் நாள் களைக்கொல்லி அடிக்கணுங்க அப்படின்னு சொன்னேன்.
சரி
ஊடு பயிராக ஏதாவது போட்டிருக்கீங்களான்னு கேட்டாங்க.
சரி.
நான் முருங்கை போட்டிருக்கேங்க வஞ்சியில் அப்படின்னு சொன்னேன்.
ம்
வஞ்சியில் போட்டிருக்கீங்களா அப்படின்னாங்க. ஆமான்னு சொன்னதுக்கு இதுக்கு ஒரு லான்ச்சர் இருக்குங்க, இதை வச்சு நீங்கள் அடிச்சிங்கன்னா அந்த முருங்கையில் படாது, படாமல் நீங்கள் அப்படியே நேராக காட்டிகிட்டே போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
நானும் பார்த்தேன். அப்புறம் வாங்கி ஒரு டைம் யூஸ் பண்ணி பார்த்தா நல்லா இருந்துச்சு.
ம்
அப்புறம் நானே வாங்கி அடிச்சிட்டு இருக்கேங்க.
இது எப்படி இப்ப நம்ம சின்ன சைஸ்ல வேணும்னா சுருக்கிக்கலாமா?
ஆமாம், இது எக்ஸ்டன் டைப் தான்.
ஆ,
தேவைன்னா சுருக்கிக்கலாம், இன்னும் கொஞ்சம் லென்த் வேணும்னா எடுத்து பிரிச்சுக்கலாம்.
ரெண்டு அடி மூணு அடி நாலு அடி அந்த மாதிரி எப்படி வேணாலும் விரிச்சுக்கலாம்.
ஆல்ரெடி எப்படி வேணாலும் அடிச்சுக்கலாம். ஆமாம், இங்கே பாருங்க, நல்லா ஈஸியாகவும் இருக்கு.
ரைட் ரைட் ரைட். எந்த ஊடு பயிரா இருந்தாலும் இதை அடிக்கலாம் போல் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சவுக்கு, மரவள்ளி, இந்த மாதிரி முருங்கை எல்லா பயிருக்கும் இதை அடிச்சிடலாம்.
ஆமாங்க.
பரவாயில்லைங்க, எல்லா விவசாயிகளுக்கும் இது ஒரு நல்ல யோசனையா இருக்கு.
ஆமாம்,
இந்த மாதிரி வாங்கிட்டா நமக்கு ஆள் கூப்பிட வேண்டிய அவசியமே இருக்காது. நம்ம பாட்டே களைக்கொல்லி வாங்கினோமா நேரா காட்டிட்டு போனோமான்னு இருக்கலாம்.
நான் யூடியூப்லலாம் தேடினேங்க. சில பேர் இந்த ஊடு பயிருக்கு என்ன பண்ணலான்ட்டு சில பேர் டப்பா கவுத்து வச்சுட்டு இருந்தாங்க.
ஆ ஆ
ரெண்டு பேர் இந்தாண்ட பக்கம் இந்தாண்ட பக்கம் அட்டையை வச்சு பிடிச்சிக்கிட்டே போனாங்க.
ஆமா, நேரா புடிச்சிட்டு எல்லாம் என்ன காமெடியா இருக்க.
அது ஏங்க ரெண்டு, அது எதுக்கு ரெண்டு ஆள், அதுக்கு ரெண்டு ஆள் தேவைப்படும், மருந்து அடிக்க ஒரு ஆள், சம்பளம் எங்கேயோ போகுது.
ஆ ம் ம்
இதுனா பாருங்க, இது ஒன்று வாங்கிட்டேன். இது எத்தனை டைம் வேணாலும் யூஸ் பண்ணிப்பேன். நேராக பிடிச்சிட்டு போகிறது மட்டும்தான். இப்படி ஆட்டை கூட தேவையில்ல, கை கூட வலிக்காது.
அது சரி. ம்
இது நல்லா இருக்குங்க, இது யூஸ் பண்ணலாம்.
சரி, ஓகேங்க, நன்றிங்க.
ம் சரி.